ஆனால் சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு. காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறார். மொழி யாருமே திணிக்கலையேண்ணா.
தங்களை தாக்கி பேசுவதாக நினைத்துவிட்டு முதல்வர் ஸ்டாலின் கண்ணாடியை பார்த்து பேசி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் தாக்கி பேசியுள்ளார்.
அதே மாதிரி மொழியை திணிக்காதீர்கள் என்றால், ஆனா மொழியை திணிக்காதீர்கள் என்றால் ஆறறிவு உள்ள அனைவருக்கும் புரியும்.
என்டிஏக்கு அதிமுக வந்தா வரவேற்பீங்களா?
ஆனா பாஜகவினருக்கும் புரிய மாட்டேங்கிறது முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனால் சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு. காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறார். மொழி யாருமே திணிக்கலையேண்ணா. தமிழகத்தில் தனியார் பள்ளிக்கூடத்தில், எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில், எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை. நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுகிறோம். இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலை விட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம். அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா? நாம சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திணிக்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். தனியார் பள்ளியில் 3 மொழிகள் படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்களே உங்கள் மொழிக் கொள்கையை திணிக்கிறோன்னு சொல்கிறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போல தான் எங்களுக்கு தோணுது. நாங்கள் எங்கேயும் திணிக்கலைங்கன்னா 2020 வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது. அது 2020 அது ஆப்ஷனல் லாங்குவேஜாக நீங்கள் ப்ரிஃபர் எடுத்து படிங்கன்னு சொல்லியிருக்கோம். இதில் எங்கே திணிப்பு வருதுங்கண்ணா?
அதே போல மும்மொழி கொள்கை விஷயத்துல ஆதரிக்கும் அண்ணாமலை வந்து தமிழகத்தில் இயங்கக்கூடிய கேந்திரிய வித்யாலய பள்ளிகள் வந்து எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க, அதனால என்ன கூற முடியுமான்னு கேட்டிருக்காரு.
ஆனால் ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம்னா, கேந்திரிய வித்யாலயை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திரிய வித்யாலயா பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் 25 பேர் நாங்கள் படிக்கணும், 20 பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூல்ல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு படி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையை? அவங்க சொல்லலாமே, எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கலாமே, அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல. இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்றாங்க, நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யாரு கேட்டாலும் அங்கே கேந்திர வித்யாலயா மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்யாலயா தமிழே சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்யாலயா தமிழ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்க சொல்றாங்க. ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாமா அப்படிங்கிறது எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.